Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இந்தியாவுடைய மேப்னு எடுத்துட்டு அதுல ஒரு ஸ்கொயர் மீட்டர் இருக்கக்கூடிய லெவல்ல எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இந்தியால ஒவ்வொரு ஸ்கொயர் மீட்டருக்கும் நானூத்தி முப்பத்தி மூணு பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம அப்படியே சிங்கப்பூர் போனோம்னா அங்க எட்டாயிரத்தி முன்னூத்தி சில்லறை இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது இல்லாம மங்கோலியாக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, அங்க வெறும் மூணே பேர் தான் இருப்பாங்க. இது ஏன் சொல்ல வரேன்னா சிங்கப்பூருடைய பாப்புலேஷன் எகிரிக்கிட்டு போச்சு, மங்கோலியால பாப்புலேஷன்ற ஒரு மேட்டரே இல்லை. ஆனா இந்தியா இப்பதான் மாடரேட்டா ஏறிக்கிட்டே இருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் நாடுகளுக்குள்ளேயே சேஞ்ச் ஆகுது. ஆனா வெறும் ஸ்கொயர் மீட்டர்ல மெஷர்மெண்ட் எடுக்கும்போது கேட்க இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. இருக்கிற பிளானட்ஸ்லயே ரோபாட்ஸ் மட்டும் வாழ்ற பிளானட் எது அப்படின்னு கேட்டா அது மார்ஸ் தான் சொல்றாங்க. ஏன்னா இது வரைக்கும் நாசா ஆறு ரோபாட்ஸை மார்ஸுக்கு அனுப்பியிருக்காங்க, அங்க மனுஷங்களால வாழ முடியுமான்னு செக் பண்றதுக்காக. இன்னும் அந்த ரோபோட்ஸை இங்கிருந்தே ஆக்டிவேட் பண்ணிட்டு தான் இருக்காங்களாம். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு லாசிக் ட்ரீம் அப்படின்ற ஒரு விஷயம் அடிக்கடி வரும். அது என்னன்னா நம்ம கனவுல இருப்போம், ஆனா கனவுக்குள்ளேயே கனவு கண்டுகிட்டு இருப்போம். இது எல்லாருக்கும் அடிக்கடி வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு டெஃபினட்டா அவங்க லைஃப்ல ஒரு தடவையாவது வந்திருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம நல்லா தூங்கிட்டு இருப்போம், நம்ம கனவு கண்டுகிட்டு இருப்போம், அந்த கனவுக்குள்ள வரக்கூடிய ஒரு கனவு நமக்கு தெரிஞ்சிருக்கும். சில பேரெல்லாம் அந்த கனவுக்குள்ளேயும் ஒரு கனவெல்லாம் காணுவாங்களாம். அதெல்லாம் ரொம்ப ரேரான கண்டிஷன்ல. ஒரு சில பேர் சாப்பிடும்போது நச்சுக்கு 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 கடிச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. அந்த சவுண்டு ஒரு சில பேருக்கு இரிட்டேட் ஆகும். அது இல்லாம முழுங்கும் போது உம் அப்படின்லாம் சவுண்டு போட்டு முழுங்குவாங்க. இது ரொம்ப ரேரு. அப்படி பண்றவங்கள என்னப்பா மாடா அப்படின்லாம் கேட்பாங்க. அது ரொம்ப கலாய்க்கிற மேட்டரா இருக்கலாம். ஆனா சொல்றவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நாசோபோபியா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இது ரொம்ப மினிமலான ஸ்டேஜ்ல தான். அல்டிமேட்டா நாசோபோபியா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரு சாப்பிட்டாலும் சரி யாரு விழுங்கினாலும் சரி உடனே அவங்கள கத்த ஆரம்பிச்சிருவாங்க, திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் ஒரு சில எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ்ல அவங்கள அடிக்கிறது கூட சான்சஸ் இருக்கு. இதுக்கப்புறம் நீங்க விழுங்கும் போதும் சாப்பிடும் போதும் பார்த்து பண்ணுங்க. வர வர கண்டுபிடிப்பெல்லாம் கட்டத்தை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப ஜப்பான்ல எலக்ட்ரிசிட்டியை பப்ளிக் கிட்ட இருந்தே எடுக்கலான்ற மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. அதாவது கைனெட்டிக் எனர்ஜி அப்படின்ற ஒரு விஷயம், அந்த டைல்ஸ், கைனெட்டிக் எனர்ஜி டைல்ஸ் அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேன். பட் அப்படி பிளாட்ஃபார்ம்ல போட்டதுக்கு அப்புறமா கைனெட்டிக் எனர்ஜி சோர்ஸ் மூலியமா ஒவ்வொரு தடவை நடக்கும் போதும் அதுல இருந்து எலக்ட்ரிசிட்டிஸை எடுக்கிற மாதிரியான பிளானை இப்போ ப்ராசஸ் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா அது சக்சஸும் ஆயிருக்கு. ஒரு தடவை மிதிக்கிறதன் மூலியமா பத்து செகண்டுக்கு பத்து பல்ப்ஸ், குண்டு பல்ப்ஸ் எரிய வைக்கிறதுக்கான எலக்ட்ரிசிட்டி கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வரிசையா எல்லாரும் நடந்து போயிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி கிடைக்கும், ஈஸியா போச்சுல. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ரோபோகாப் மாதிரியே ஒரு ரேட்டை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி பாதி எலி பாதி ரோபோட்டா உருவாக்குறதுக்காக இனிஷியேட் எடுத்தாங்க. அதுலேயும் பிரெயின்ல நிறைய சிப்ஸ் எல்லாம் பொருத்தி அதுக்கான ரோபோட்ஸ் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணவும் ட்ரை பண்ணாங்க. என்னதான் இந்த மிஷின் ஓரளவுக்கு சக்சஸ்ஃபுல்லான கண்டிஷனுக்கு போனாலும் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஃபியூச்சர்ல என்ன டேஞ்சர் நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.